அனைவருக்கும் வணக்கம். நம்ம எமிஸில் 1 to 5 term 3க்கான மார்க்கை எப்படி உள்ளீடு செய்கிறது அப்படின்றது நம்ம ஆசிரியர்கள் மத்தியில் சில குழப்பம் இருக்குது. நம்ம எப்பயும் போகிற மாதிரி EMIS இணையதளத்தில் உங்களோட யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்டை போட்டு லாகின் செய்யுங்க. லாகின் செஞ்ச உடனே உங்களோட பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இந்த இடத்துல வந்து நான் டெஸ்க்டாப் மோடில் வச்சுருக்கேன், அதனால் எனக்கு இந்த மாதிரி வியூ ஆகுது. நீங்களும் டெஸ்க்டாப் மோடில் உங்களோட குரோமையோ உங்களோட கூகுளையோ நீங்கள் மாற்றிக்கோங்க. இப்போ நீங்கள் ஆக்டிவிட்டின்னு இதோ தெரியுதா, ஆக்டிவிட்டி, இந்த ஆக்டிவிட்டிக்குள்ளே போகணும். ஆக்டிவிட்டிக்குள்ளே போன உடனே உங்களுக்கு என்ன வரும் அப்படின்னா இந்த மாதிரி மார்க் என்ட்ரி அப்படின்னு வந்துடும். அந்த மார்க் என்ட்ரின்னு வருது இல்லை, அதில் academic year, class, section, exam type இப்படி இருக்கும். இந்த அகாடமிக் இயரில் 2023 to 2024 இருக்குல்ல, இந்த கிளாஸுன்றதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா 1 2 3 4 5 வந்துடும். செக்ஷன் ABCD இருக்கும். எக்ஸாம் டைப்பில் annual exam இருக்கும். இதை கொடுத்து நீங்கள் வந்து இந்த சப்மிட் அப்படின்ற அந்த சப்மிட் பட்டனை கிளிக் பண்ணலாம். அதை தான் இங்கே கொடுத்துருக்காங்க. இதை சொன்னல, ஃபார் எக்ஸாம்பிள் நான் இப்போ ஃபிஃப்த்துக்கு என்டர் பண்ண போகிறேன், அதனால் நான் ஃபிஃப்த்துக்கு இந்த 5 அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கிட்டேன். என்னோட செக்ஷன் ஏ செக்ஷன், ஸோ நான் ஏ செக்ஷன்றதை இங்கே கிளிக் பண்ணிக்கிறேன். எக்ஸாம் டைப்பில் நான் என்ன பண்ணுவேன், annual எக்ஸாம்ன்றதை கிளிக் பண்ணிவிட்டு இதோ annual எக்ஸாம்ன்றதை நான் கிளிக் பண்ணுவேன். கிளிக் பண்ணிவிட்டு என்ன பண்ணுவேன், இந்த சப்மிட் பட்டன் கொடுப்பேன். கொடுத்துட்டேன் அப்படின்னா எனக்கு என்ன ஆகும், எல்லா மாணவர்களோட பெயரும் தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸ் அப்படின்னு போட்டு நம்மளுக்கு இந்த இடத்துல ஆக்ஷன் இருக்கும். இந்த ஆக்ஷன் வருது இல்லை, இந்த பேனா, அந்த பேனா ஐக்கான தான் நம்ம என்ன பண்ணணும், டச் பண்ணணும். டச் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த மாதிரி 3 டப்பா மாதிரி தெரியும். அதில் நம்ம என்ன பண்ணிடலாம், 60 மதிப்பெண்களுக்கு அந்த மாணவ மாணவிகள் எடுத்த மதிப்பெண்ணை உள்ளீடு செய்யலாம். இப்போ இந்த மாணவியோட மதிப்பெண் 60க்கு 56, இங்கிலீஷில் வந்து 45 மதிப்பெண் எடுத்திருக்காங்க, மேத்தமெட்டிக்ஸில் 59 எடுத்திருக்காங்க. ஸோ டோட்டல் எனக்கு அதுவே கால்குலேட் பண்ணி 160ன்னு போட்டுருது. இந்த ஆக்ஷன் இருக்குல்ல, இந்த இடத்துல நான் என்ன பண்ணணும், நான் மதிப்பெண் செஞ்ச அந்த உள்ளீடு மதிப்பெண் வந்து சரினா சரின்னு கொடுக்கணும். ஒருவேளை நான் தவறுதலாக 49க்கு பதிலாக 59ன்னு கொடுத்துட்டேன்னா இந்த இடத்துல தவறுன்னு நீங்கள் கிளிக் பண்ணிடலாம். அப்போ அது சேவ் ஆகாது. நம்ம இன்னொரு தடவை போய் ட்ரை பண்ணிக்கலாம். ஒருவேளை நீங்கள் வந்து தவறாகவே நீங்கள் வந்து இந்த சரின்ற பட்டனையே நீங்கள் கொடுத்துட்டீங்க, தவறாக மதிப்பெண் உள்ளீடு பண்ணிட்டு அப்படின்னா திரும்பவும் இந்த பேனா ஐக்கானை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் வந்து சரியும் செஞ்சுக்கலாம். கொடுத்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த க்ரீன் டிக் பட்டனை போட்டோன்னா டேட்டா சேவ்ட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிடும். இதே போல் நீங்கள் எல்லாத்துக்கும் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த இடத்துல தெரியுதா டேட்டா சேவ்ட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு வந்துடும்.
இந்த டவுன்லோடுன்னு இருக்குல்ல, இதில் போய் நீங்கள் பார்க்கலாம். இதில் உங்களுக்கு தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸ் போட்டு உங்களோட EMIS ID போட்டு உங்களோட மாணவ மாணவிகளோட நேமோட சேர்ந்து மார்க்ஸும் அந்த எக்ஸல் ஷீட்டில் இருக்கும். நீங்கள் அதுலேயும் வந்து வெரிஃபை பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஆப்சென்ட் ஆயிருந்தாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த இடத்துல கேபிட்டல் ஏ அப்படின்றத டைப் பண்ணணும். முக்கால்வாசி வந்து எந்த ஆப்சன்டீஸுமே இருக்க மாட்டாங்க. ஒருவேளை ஒரு அன்ஃபோர்சன் சுச்சுவேஷன்னால ஆப்சன்டீஸ் இருந்துச்சுன்னா இது இருக்குல்ல ஏ, இந்த மாதிரி நீங்கள் டைப் பண்ணணும். இதே தான் நான் உங்களுக்கு வந்து இந்த பிடிஎஃப் ஃபார்மேட்லையும் டைப் பண்ணியிருக்காங்க, பார்த்துக்கோங்க, காமிக்கிறேன். இதில் உங்களுக்கு மேற்கொண்டு ஏதாவது சந்தேகம் அப்படின்றது இருந்தால் 14417 அப்படின்ற நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். இது வந்து கட்டணமில்லா தொலைபேசி சேவை தான். ஆசிரியர்கள் எல்லாருமே பயன்படுத்தலாம். நன்றி, வணக்கம்.